நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசை இந்த வாரம் விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லாமல் செம்மையாக இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், இந்த வாரத்துக்கான ப்ரோமோவில் அப்படி ஒரு விஷயத்தை தான் காமிச்சிருந்தாங்க. ஸோ முத்துவுக்கு அண்ணாமலையோட பென்ஷன் பணத்தை தூக்கிட்டு ஓடி போனது ஜீவா தான் அப்படின்ற உண்மை தெரிய வருது. இதனால் செம்ம கோவத்தோட இப்போ ஜீவா வீட்டுக்கு போன முத்து வந்து எங்கள் அண்ணன்ட்ட ஏமாற்றிட்டு போன அந்த பணத்தை வந்து கொடு அப்படின்ற மாதிரி கேட்கவும், அதுக்கு ஜீவாவும் நான் வந்து அப்போவே வந்து வட்டி மொத்தமாக முப்பது லட்சம் பணம் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஜீவா சொல்கிறாங்க. இது முத்துவுக்கு செம்மையாக ஷாக்காக இருந்தாலும் ஆரம்பத்தில் நம்பலை. ஆனால் அதுக்கப்புறமா தான் ஜீவா சொல்கிறாங்க, நான் நெக்ஸ்ட் ஸ்டேஷன் வந்து காரணமே அதுதான், நீ தான் சாட்சி கையெழுத்து போட்டான்னு சொல்லும் பொழுது தான் முத்துவுக்கு தெரிய வருது. இப்போ முத்து என்ன சொல்கிறாரு, இந்த விஷயத்தை வந்து வீட்டில் சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்கவும் ஜீவாவும் நான் வரேன் ஒத்துக்கிறாங்க. ஏன்னா எனக்கும் ஒரு பழைய கணக்கு இருக்குது, ஸோ நான் வரேன்ற மாதிரி இப்போது ஒத்துக்கிட்டாங்க. இந்த ஒரு ப்ரோமோ பார்த்தீங்கன்னா செம்மையாக வயலாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு பக்கம் இருக்க, இன்றைக்கி எபிசோடில் இந்த மனோஜ் பார்த்திங்க அப்படின்னா அந்த வீட்டை வந்து வாங்குறதுக்கு எவ்வளோ செலவாகும், என்ன டாக்குமெண்ட் சார்ஜ், என்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, ஸோ எல்லாம் கேட்குறதுக்காக ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிறான். அங்கே ஜீவாவும் வராங்க. அங்கே தான் அந்த ஜீவா பார்த்தீங்கன்னா அவங்கள பார்த்துட்டு செமையாக கடுப்பாகி திரும்பவும் காருக்கே வந்துடுறாங்க. அப்போ தான் முத்துக்கு இந்த சில விஷயங்கள்லாம் சொல்ல வராங்க. அதுக்கப்புறமா அண்ணாமலையும் இந்த விஜயாவும் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிறாங்க. அந்த இடத்துல இந்த விஜயா பார்த்தீங்கன்னா வழக்கம் போல தான் இந்த மனோஜோட பெருமையை அப்படி பாடி தீர்த்துட்ருக்காங்க. இந்த அப்படி ரொம்ப பணக்காரங்க மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஹேவ் பண்ணிட்டுருக்காங்க இல்லையா, அது எல்லாத்துக்கும் கடைசியாக ஒரு ஆப்பு விழுது. அண்ணாமலை என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அங்கே ஒரு இளநீ கடைக்காரன்ட்ட இளநீ குடிச்சது மட்டும் இல்லாமல் அந்த கடைசி வீட்டை நாங்கள் வாங்கியிருக்கோம், என் பையன் தான் வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்ல, அந்த இளநீ கடைக்காரர் அந்த வீட்டோட உண்மையான ஓனருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா தான் செம விஷயம் நடக்குது. இங்கே இந்த மனோஜ் பார்த்தீங்கன்னா வீட்டை வாங்குறதுக்கு எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே வந்து உண்மையான ஓனரு யாரோட வீட்டுக்கு யார் யார் ஓனரு, யார் வாங்கினது, இது என் வீடுன்னு சொல்லும் பொழுது தான் அங்கே இருக்க எல்லாத்துக்கும் செம்மையாக ஷாக் ஆகுது. இதில் அந்த முப்பது லட்சம் பணத்தை ஏமாந்தது தான் மிச்சம். அது கிடைக்குமோ கிடைக்காதா அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும் ஒவ்வொரு ஆட்டையும் இந்த மனோஜ் ரோஹிணி நம்பி இந்த விஜயா செம்மையாக அசிங்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. போதா குறைக்கு இந்த மனோஜ் ரோஹிணியும் இந்த வீட்டை வாங்குறதுக்கு இருக்கிற வீட்டை விற்க சொன்னாங்க.